NextGen நேயர்கள் அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேயர்களே, தற்போது நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, 2025ஆம் ஆண்டு தமிழ் புத்தாண்டு சித்திரை மாதம் தமிழ் புத்தாண்டு 12 ராசி நேயர்களுக்கும் என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறது, என்னென்ன முன்னேற்றங்களை கொடுக்க போகிறது என்பதை பற்றி பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி இந்த தமிழ் புத்தாண்டு என்னென்ன சிறப்புகள் இருக்கிறது, இந்த தமிழ் புத்தாண்டு என்னென்ன சிறப்புகள் இருக்கிறது என்பதை பற்றி தெரிஞ்சுக்கிடுவோம். அதாவது தமிழர்களாகிய நம் அனைவருக்குமே தமிழ் புத்தாண்டு என்றாலே ஒரு குதூகூலமான விஷயந்தான். தமிழ் புத்தாண்டுனாலே மகிழ்ச்சிகளை அதிகமாக கொண்டாடக்கூடிய ஒரு செயல்பாடு. தமிழர்கள் உணர்வுகள், தமிழர்களுடைய செயல்பாடுகளில் என்னென்ன விஷயங்கள்லாம் வீர விளையாட்டுகள் இருக்கோ, என்ன விஷயங்களில் தன்னுடைய திறமையை வெளிக்காட்டணுமோ அவ்வளோ திறமைகளையும் இந்த சித்திரை மாதம் முதல் நம் என்ன பண்ணுறோம், புத்தாண்டு நிகழ்ச்சியை சிறப்பாக கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். இந்த புத்தாண்டு நிகழ்வு உலகியல் ரீதியாக என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, இந்த புத்தாண்டு ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா சனி பகவானுடைய பெயர்ச்சியை உள்ள மீன ராசிக்குள்ளே நுழையிறதுக்கு 2 நாளைக்கு முன்னாடியே உலகியல் ரீதியாக வந்து பார்த்திங்கன்னா அன்றைய நாடுகளில் ஒரு உலுக்கு உலுக்கிருச்சு. பூமி அப்படியே குலுங்கி பல பில்டிங்லாம் சேதாரமாயிடுச்சு, பில்டிங்லாம் இடிஞ்சு போச்சு. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா பல உயிர்கள் போச்சு. இது நம்மளுடைய எதிரி நாடு கூட வரக்கூடாதுங்கிற எண்ணம் கொண்ட மக்கள் தான் நம்மலாம். ஸோ பல உயிர்கள் சேதமாச்சு. அது வந்து நமக்கு மனசுக்குள்ளே ஒரு வருத்தம் தான். அந்த ஆத்மாக்கள் எல்லோரும் சந்தோஷமாக இருக்கணும்னு நம்மளும் வேண்டிக்கிடுவோம். ஸோ இந்த தமிழ் புத்தாண்டு வந்து பார்த்திங்கன்னா இயற்கை சீற்றங்களால் சில மாற்றங்கள் ஏற்படும். காற்று மூலமாக சில வியாதிகள் உருவாவதற்கான வாய்ப்பு உண்டு. தங்க நகைகளுடைய விலைகள் இன்னும் கொஞ்சம் அதிகரிக்க வாய்ப்புண்டு. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா விவசாயம் ரொம்ப ரொம்ப செழிப்பாக இருக்கும். விவசாயம் வந்து இந்த தமிழ் புத்தாண்டு முதல் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே போல் அரசியல் ரீதியாக நிறைய மாற்றங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா இந்தியா மற்றும் நம்மளுடைய தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா அரசியலில் சில எதிர்பார்க்காத திருப்பங்கள்லாம் உருவாவதற்கான வாய்ப்புகள் உறுதியாக உண்டு. ஸோ அதுக்கு அடுத்தபடியாக இந்த தமிழ் புத்தாண்டில் சித்திரை மாதத்தில் ஒரு சிறப்பான செயல்பாடுகளும் உண்டு. புத்தாண்டு ஆரம்பித்தோன்னே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய மதுரை வைகை ஆற்றில் கள்ளழகர் அப்படியே ஆற்றுல இறங்குவார். அவர் இறங்குற அந்த நாள் வந்து பார்த்திங்கன்னா மதுரையே கலங்கும், அப்படியே குலுங்கும் பார்த்துக்கோங்க. அவ்வளோ தூரம் ஒரு ஆர்ப்பாட்டமாக இருக்கும், சூப்பராக இருக்கும், மகிழ்ச்சிகரமான விஷயமா இருக்கும். அந்த மகிழ்ச்சிகரமான விஷயங்களில் நீங்களும் கலந்துக்கோங்க. ஸோ அப்படி கலந்துக்கிற போது வந்து பார்த்திங்கன்னா கவலைகள், கஷ்டங்கள், கடன் பிரச்சனைகள்லாம் உறுதியாக நீங்கும் என்பது நிதர்சனமான உண்மை. கள்ளழகர் ஆற்றுல இறங்குறதுனாலே பல பேருடைய கவலைகள் வெளியே போக போகுது. அந்த நிகழ்ச்சியை கலந்து கொண்ட அனைவருக்குமே அந்த முழு ஆசீர்வாதமும் கள்ளழகர் வழங்குவார் என்பது நிதர்சனமான உண்மை. ஸோ ஐயா நான் மதுரையில் போய் பார்க்க முடியாது அப்படின்னா ஒன்று நம்ம நேரடி ஒளிபரப்பில் பல சேனல்களில் ஒளிபரப்பாங்க. ஸோ அந்த நிகழ்ச்சிகளையாவது மறக்காமல் பாருங்கள். அல்லது அன்றைய தினம் நிறைஞ்ச பௌர்ணமி வேறு. ஸோ அன்றைய தினம் வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்ச அளவு வந்து உங்கள் பக்கத்தில் இருக்க அம்மன் வழிபாடு பின்பற்றுங்க, அல்லது பெருமாள் வழிபாடு பின்பற்றுங்க. உங்களுடைய வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப சூப்பரான மாற்றங்கள் இந்த தமிழ் புத்தாண்டு முதல் உங்களுடைய வாழ்க்கையில் மிக மகிழ்ச்சியான மாற்றங்களை நீங்கள் பெறுவீர்கள் என்பது நிதர்சனமான உண்மை. ஸோ தமிழ் புத்தாண்டு ஆரம்பிக்கும் போது கிரக நிலைகள் எங்கே இருக்கின்றன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, புத்தாண்டு ஆரம்பம் சித்திரை மாதம் 1ஆம் தேதி மேச ராசிக்குள் சூரிய பகவான் உள்ளே நுழையும் மாதமே தமிழ் புத்தாண்டாக கருதப்படுகிறது. சூரியனை அடிப்படையை கொண்டே மாத பலன்கள் நம்ம எடுக்கிறோம். ஸோ அப்படி பார்க்கும்போது மேச ராசியில் சூரிய பகவானும், ஆரம்பத்தில் ரிஷபராசி குரு பகவானும், அதற்கு பிறகு மே மாதம் 14ஆம் தேதிக்கு மேலே குரு பகவான் எங்கே வருவார்னா மிதுன ராசிக்குள்ளே வந்துடுவார். ஸோ புத்தாண்டு முடியுதுன்னே அவர் அங்கே தான் இருப்பார். அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா கேது பகவான், அதாவது கடகராசியில் செவ்வாயும் கேது பகவான் வந்து பார்த்திங்கன்னா கன்னியில் இருப்பார். மே மாதம் 19ஆம் தேதிக்கு மேலே கேது பகவான் எங்கே வந்துடுவார்? நம்மளுடைய சிம்ம ராசிக்கு வந்துடுவார். ஆரம்பத்தில் ராகு பகவான் மீன ராசியும், அதுக்கப்புறம் அவர் கும்பராசிக்கும் பயிற்சி ஆவார். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா புதன், சுக்கிரன், அதுக்கடுத்து சனி பகவான், இந்த 3 கிரகங்களுமே ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா புத்தாண்டு ஆரம்பிக்கும் போது நம்மளுடைய மீன ராசியில் இருப்பாங்க. ஸோ இந்த கிரக அமைப்புகளை வச்சு இந்த புத்தாண்டு என்னென்ன மாற்றங்களை உங்களுடைய வாழ்க்கையில் கொடுக்க போகுதுங்கிறத நம்ம சொல்ல போகிறோம். ஸோ வீடியோ முழுமையாக பாருங்கள், உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் வரும் என்பதை கூறிக்கொள்கிறேன். சிரித்த முகத்துடன் எப்பொழுதும் அன்புடன் மற்றவர்களிடம் பழகும் அன்பார்ந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு தமிழ் புத்தாண்டு முதல் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போது, என்னென்ன விஷயங்களில் நம்முடைய ரிஷபராசி அன்பர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் என்று பார்ப்போம். கடந்த ஒரு வருட காலமாக நீங்கள் எடுத்த விஷயங்களில் பல முயற்சிகள் எடுத்தும் தடைகள், பல முயற்சிகள் நீங்கள் செயல்பட்டும் அதில் போராட்டங்கள், கவலைகள், ஏமாற்றங்களை மட்டுமே நீங்கள் அதிகமாக சந்திச்சிருக்க வாய்ப்பு இருக்குது. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல வேலை பார்த்தீங்கன்னா ரொம்ப விசுவாசமாக இருப்பீங்க. விசுவாசம் அப்படின்னு எடுத்தால் உங்களுடைய பேரை ஃபஸ்ட்டு கொடுக்கலாம். அந்தளவுக்கு விசுவாசம் உங்களிடம் இருக்கும். அது உறவுலையும் இருக்கும், நட்பிலையும் இருக்கும், வேலை பார்க்குற இடத்துலையும் இருக்கும். ஆனால் உங்களை எல்லாருமே என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு வெயிட்டு தூக்குற ஒரு ஆளாக யூஸ் பண்ணுவாங்க. அதாவது என்னென்னா இப்போ மாடு பொதி தூக்குற மாடாக யூஸ் பண்ணுவாங்க பார்த்தீங்களா? ஸோ அதே மாதிரி தான் என்ன பண்ணுவோன்னா அவங்களுடைய சுமைகளை சுமக்கிற ஒரு ஆளாக தான் பயன்படுத்தியிருப்பாங்க. அப்படித்தான் கடந்த ஒரு வருட காலமாக மேச ராசியிலிருந்து கடந்து குரு பகவான் எப்போ உங்கள் ராசிக்குள்ளே உள்ளே வந்தாரோ இந்த ஒரு வருட காலமாக ரிஷபராசி அன்பர்களுக்கு ஒரே மிகப்பெரிய மன அழுத்தங்க.
சுமையை, மற்றவங்களோட சுமையை சுமந்து சுமந்து இந்த ஒரு வருடத்தில் நீங்கள் ரொம்ப பெரிய ஒரு அழுத்தத்தை சந்திச்சிட்டீங்க. ஸோ அப்படிப்பட்ட அழுத்தத்திலிருந்து விடுதலை இந்த தமிழ் புத்தாண்டு முதல் உங்களுக்கு மாற்றம் கொடுக்க போகிறது அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. ஜென்மத்தில் அமர்ந்த குரு பகவான் ரிலீஸ் ஆகிறார், அது ஒரு பக்கம். உங்களுடைய 5ஆம் இடத்தில் அமர்ந்த கேதுவும் ரிலீஸ் ஆகிறார். இந்த ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு அற்புதமான சூழ்நிலையை உருவாக்கும். ஸோ இதன் மூலமாக உங்களுக்கு என்னென்ன மாற்றங்கள்லாம் ஏற்பட போகுது அப்படிங்கும்போது உங்களுடைய முயற்சிகள் ஒவ்வொன்றும் வெற்றி பெறும். என்ன முயற்சிகள் எடுத்தாலும் அது தங்கு தடையின்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை செஞ்சு முடிப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு பார்க்கும். உங்களுடைய தாயாருடைய உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. அம்மாவுக்கு ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனை வருதுன்னா அந்த விஷயங்களை என்ன பண்ணுங்க, கொஞ்சம் நிதானமாக என்னங்கிறத ஃபில்டர் பண்ணி கேட்டுட்டு அதுக்கு நீங்கள் கவனம் செலுத்தினா ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் காதல் வலையில் சிக்கிக்கொண்டு தவித்து கொண்டு, ஏண்டா காதல் செஞ்சோம், காதல் பண்ணதே பெரிய தப்பு, எனக்கு மட்டும் இந்த காதல்னால நான் பட்ட பாடு பெரும்பாடு அப்படின்னு சொல்லி யாரேனும் வருத்தப்பட்டீங்கன்னா அந்த காதல் ஒரு முடிவுக்கு ஏற்பட்டு உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்குங்கிறது உண்மை. காதலிக்கிறான் அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன், தற்போது வரை எனக்கு ஒரு காதல் கூட கிடைக்கல, எனக்கு ஒரு காதல் கூட கிடைக்கல, காதலில் நான் ரொம்ப தோல்வியை தான் சந்திச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறேன் நம்மளுடைய ரிஷபராசி என்பவர்களுக்கு இனிமே காதலில் வெற்றி, இனிமே காதலில் மகிழ்ச்சி. உங்களுடைய புத்தி கூர்மை சூப்பராக இருக்குங்க. இவ்வளோ நாளாக நீங்கள் எதை யோசித்தாலும் நீ உங்களை மட்டம் தட்டிக்கிட்டே இருந்தாங்கல்ல, நீ ஒத்து வர மாட்ட, நீ ஆக மாட்ட, உனக்கு திறமை இல்லைன்னு சொல்லி யாரெல்லாம் உங்களை மட்டம் தட்டினார்களோ அத்தனை நபர்களும் உங்கள் பின்னாடி வந்து நிற்க போகிறாங்க. அதே போல் ரிஷபராசியில் யாரெல்லாம் பேங்க் டிபார்ட்மெண்ட்டில், அதாவது பேங்கில், கவர்மெண்ட் பேங்கு, அரசாங்க தனியார் பேங்கு, அல்லது வந்து கூட்டுறவு பேங்கு, ஸோ அதே போல் வந்து பார்த்திங்கன்னா தனியார் பணம் பரிமாற்றம் பண்ணுற சிட்பண்ட்ஸு, அதே போல் வந்து பார்த்திங்கன்னா அதாவது டெய்லி வருமானம் செய்கிறவங்க, ஸோ இந்த டிபார்ட்மெண்ட்டில் பணம் பரிமாற்றம் செய்யக்கூடிய இந்த டிபார்ட்மெண்ட்டில் வேலை பார்த்தாலும் அவர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு முதல் ரிஷபராசி என்பவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு யோகத்தை கிரகங்கள் கொடுக்கிறது. சனி பகவான் மூலமாக உங்களுடைய அனைத்து விதமான சங்கடங்களும் கவலைகளும் நீங்க போகிறது என்பது நிதர்சனமான உண்மை. வியாபாரத்தில் சகல விதமான வெற்றிகளும் சகல விதமான ஒரு முன்னேற்றங்களும் கிடைக்கும். ஆனால் அது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தனிப்பட்ட முறையில் செய்தால் மட்டுமே இந்த லாபத்தை நீங்கள் பெற முடியும். கூட்டணி முயற்சிகள் ஏதேனும் செஞ்சீங்கன்னா அதில் சில சிக்கல்களை சந்திக்கக்கூடிய சூழ்நிலைகள் கிரக அமைப்புகள் உங்களுக்கு கொடுத்துரும். ஸோ கவனமாக இருங்க. நாங்கள் ஏற்கனவே பார்ட்னர்ஷிப்பில் இருக்கோம், ஸோ இந்த பார்ட்னர்ஷிப்பில் ஏதாவது பிரச்சனை வந்துருமானா உங்களுடைய பார்ட்னர்ஷிப்பில் ஜாதக ரீதியாக வலுவாக இருந்தால் பிரச்சனை கிடையாது.
உங்களுடைய இருவரின் சுய ஜாதகம் ரொம்ப சூப்பராக இருக்குது, சிறப்பாக இருக்குன்னா ஏமாற்றத்தை சந்திக்க மாட்டீங்க. ஸோ இல்லை உங்களுடைய பார்ட்னர் ஜாதகம் உங்களுக்கு தெரியாது அப்படின்னா உறுதியாக செக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஜாதகத்தையும் உங்களுடைய பார்ட்னர் ஜாதகத்தையும் வைத்து செக் பண்ணிவிட்டு ஸோ பார்ட்னர்ஷிப்பில் நீங்கள் கவனமாக இருக்கணுமா வேண்டாமாங்கிறத தெளிவாக உங்களால் புரிஞ்சுக்கிற முடியும். அதற்கான பலன்களை கூற நான் காத்திருக்கிறேன். ஓகேவா? ஸோ அதை புதிய வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்கான முயற்சிகளை எடுங்க. வண்டி வாகனம் ஏதாவது வாங்கினா ஒரு சிறப்பான செயல்பாடுகள் இருக்கிறது. பணம் கொடுக்கல் வாங்கல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ரொம்ப ரொம்ப கவனம் செலுத்துங்க. பணம் கொடுக்கறது, இந்த வாக்கு கொடுக்கறது, தேவையில்லாமல் மற்றவங்களோட சுமையை சுமந்துக்கிட்டு நான் வந்து சரி பண்ணுறேன்னு சொல்லி வாக்கு கொடுக்குற விஷயங்களில் உறுதியாக நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்கள் கவனமாக இருக்க வேண்டும். ஸோ இந்த காலகட்டங்களில் ரிஷபராசி அன்பர்கள் என்ன வழிபாடு செஞ்சால் மாற்றங்களும் முன்னேற்றங்களும் பெற முடியும் அப்படின்னா, முருகன் கோயில் வழிபாடு உங்களுடைய அத்தனை விதமான தடைகளையும் அனைத்து விதமான பிரச்சனைகளிலிருந்து உங்களை விடுகாலம் கொண்டு வந்து வெற்றி வாகை சூடக்கூடிய ஒரு அற்புதமான சூழ்நிலையை ரிஷபராசியர்களுக்கு தமிழ் புத்தாண்டு மூலம் பெறப்போகிறீர்கள் என்பது நிதர்சனமான உண்மை. ஏற்கனவே இப்போ நம்ம இப்போ வரையும் சொல்கிறது எல்லாமே கோச்சார கிரகங்கள் தமிழ் புத்தாண்டு முதல் இருக்கின்ற அமைப்பை வச்சு சொல்லியிருக்கோம். ஸோ இதில் உங்கள் சுய ஜாதகம் சம்மந்தப்பட்ட கேள்விகள் ஏதேனும் இருக்குன்னா கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு டீட்டெயில்ஸ் அனுப்பிடுங்க. உங்களுக்கு நேரம் ஒதுக்கப்பட்டு உங்களுடைய ஜாதக ரீதியான முழு விவரங்களை கூற நான் கடமைப்பட்டிருக்கிறேன். வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கும் இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் அன்பார்ந்த ரிஷபராசி என்பவர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். நன்றி நன்றி, வணக்கம் கூறிக்கொள்கிறேன்.